akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் தொடர்ந்து நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. கொழும்பு மாநகர சபையில் நடந்த பாரிய மோசடி அம்பலம். திருக்கோவில் விபத்தில் யாழ் போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழப்பு. பேரிடரில் பலரின் உயிரை காப்பாற்றிய இளம் யுவதி மரணம், சோகத்தில் மூழ்கிய கிராமம். நுவரெலியாவுக்கு இரவில் செல்ல வேண்டாம். நாட்டின் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு. இன்னும் சில மணி நேரங்களில் ஏற்படும் ஆபத்து. தொப்புள் கொடி உறவென்று நசுக்காதே, யாழில் மீனவர்கள் பாரிய போராட்டம். யாழில் 3 வயது குழந்தைக்கு மிளகாய் தூள் பூசி சித்திரவதை, தாய் தந்தை தப்பியோட்டம். மீண்டும் திறக்கப்படும் வான்கதவுகள், மட்டக்களப்பு உட்பட பல பகுதிகளில் நிரம்பி வழியும் நீர்த்தேக்கங்கள். மட்டக்களப்பு கடலில் கண்டெடுக்கப்பட்ட சடலம், பொதுமக்களின் உதவியை கோரியுள்ள காவல்துறை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்த போதும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 13ஆம் தேதி நாளை வரை நீடிக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் நாளை வரை கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளில் மண்சரிவு அனர்த்தம் நிகழ்வதற்கும் வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த மண்சரிவு நிகழ்வுகள் தொடர்பாக மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம். அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளினதும் வளிமண்டலத்தின் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல இடங்களிலும் குளிரான வானிலை நிலவும் சாத்தியமுள்ளது. உணரக்கூடிய வெப்பநிலையும் குறைவாகவே காணப்படும். இது மேலும் சில நாட்களுக்கு தொடரும் வாய்ப்புள்ளது. எனவே குளிரான வானிலை தொடர்பான உணர்திறன் அதிகம் உள்ளவர்கள், குறிப்பாக வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அவதானமாக இருப்பது சிறந்தது என்றும் கூறப்பட்டுள்ளது. பொதுவாக கடல் மேற்பரப்பு வெப்பநிலை 27 பாகை செல்சியஸினை விட உயர்வாக இருந்தாலே கடலில் காற்று சுழற்சிகள் உருவாகும் வாய்ப்புள்ளது. ஆகவே எதிர்வரும் 17ஆம் தேதியன்று வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி புயல் உருவாகும் வாய்ப்புள்ளது. எனினும் இதனை அடுத்து இதற்கான உறுதிப்பாடு வெளிப்படும் என்ற எச்சரிக்கையும் அவர் வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை பலத்த காற்றும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அனர்த்த நிலைமை காரணமாக தங்கள் இருப்பிடத்தை மாற்றியுள்ள மாணவர்களுக்கு வசதியான பரீட்சை மண்டபங்களில் பரீட்சை எழுதும் வாய்ப்பை வழங்க பரீட்சை திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. பரீட்சை திகதிக்கு 2 வாரங்களுக்கு முன்னர் இலங்கை பரீட்சை திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே தெரிவித்துள்ளார். பாடசாலை விண்ணப்பதாரியின் இருப்பிடம் மாற்றப்பட்டிருந்தால் அதிபர் வலயக்கல்வி பணிப்பாளர் மூலம் பரீட்சை திணைக்களத்துக்கு அறிவிக்கலாம். தனியார் விண்ணப்பதாரராக இருந்தால் அவர்கள் பரீட்சை திணைக்களத்தின் தொடர்பு இலக்கமாக 1911 அல்லது 0112784537 அல்லது 0112786616 அல்லது 0112784208 என்ற தொலைபேசி எண்களுக்கு அழைத்து அவர்களுக்கு தெரிவிக்கலாம் என ஆணையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஒரு பாடசாலை அல்லது தனியார் விண்ணப்பதாரரின் தேர்வு அனுமதி அட்டை தொலைந்து போயிருந்தால் www.donates.lk என்ற வலைதளத்தில் இருந்து அதனை பதிவிறக்கம் செய்யலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை விண்ணப்பதாரர்கள் அதை அதிபர் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். தனியார் விண்ணப்பதாரர்கள் நேரில் அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஒரு மாணவரின் அடையாள அட்டை தொலைந்து போயிருந்தால் அவர்கள் 2 கடவுச்சீட்டு அளவிலான புகைப்படங்களில் அதிபர் மற்றும் வலயக்கல்வி பணிப்பாளரின் கையொப்பத்தை பெறலாம். ஒரு தனியார் விண்ணப்பதாரராக இருந்தால் அவர்கள் புகைப்படங்களில் கிராம அலுவலர் மற்றும் பிரதேச செயலாளர் கையொப்பமிடப்பட்டு அவற்றை தற்காலிக அடையாள அட்டைகளாக பயன்படுத்தலாம். பரீட்சை எழுதும் மாணவர்களின் பாடக்குறிப்புகள் தொலைந்து போயிருந்தால் சமூகத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு உதவுவது பொருத்தமானது என்பதையும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெளிவுபடுத்தியுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் மாநகர தொழிற்சாலையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கடந்த ஆண்டு சட்டவிரோதமாக பெற்றுள்ள பாரிய கொடுப்பனவு தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி குறித்த ஊழியர்கள் கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் கூடுதல் நேர ஊதியத்தை பெற்றதாக தேசிய தணிக்கை அலுவலக அறிக்கை கூறுகிறது. நகராட்சி தொழிற்சாலையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் சம்பளம், கூடுதல் நேர கொடுப்பனவுகள் மற்றும் விடுமுறை ஊதியம் குறித்து தணிக்கையின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய கைரேகை இயந்திர அறிக்கைக்கு மாறாக சரிபார்ப்பு பட்டியலில் வருகை நாளாக ரூபா 3,93,594 பெறப்பட்டுள்ளதாகவும், கைரேகை இயந்திர அறிக்கையின்படி ரூபா 2,47,567 பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அதேவேளை ஊதியமில்லாத விடுப்பு வழக்குகளில் ரூபா 96,101 பெறப்பட்டுள்ளதாகவும், வெள்ளிக்கிழமைகள் மறுநாள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் வேலை செய்யாமல் இருந்ததற்கு ரூபா 42,442 பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சட்டவிரோதமான கூடுதல் நேர கொடுப்பனவுகள் நடந்துள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை திருக்கோவில் பொத்துவில் பிரதான வீதியில் வாகன விபத்து விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளார். திருக்கோவில் காஞ்சரன்குடா அண்மித்த பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் போலீஸ் உத்தியோகத்தர் பத்மநாதன் ஜதர்சன் வயது 31 என்பவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். பிரதேச வீதியில் முச்சக்கர வண்டியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்த்ததில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது பலரின் உயிரை காப்பாற்றிய இளம் யுவதி ஓஷாதி வியாமா திடீரென உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் யுவதியின் உயிரிழப்பானது அந்த பகுதியில் உள்ள மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. களனி கங்கையின் ராணியாக முடிசூட்டப்பட்ட சேதவத்தை கோட்விலாவைச் சேர்ந்த யுவதியான ஓஷாதி வியாமா என்பவரே நேற்று இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொழும்பு விசாகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் 19 வயதான யுவதி சமீபத்திய வெள்ளத்தின் போது இடம்பெயர்ந்த தனது அயல் வீட்டு மக்களை காப்பாற்றவும் அவர்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் கொண்டு செல்ல இரவு பகலாக படகில் பணியாற்றி பெரும் தியாகத்தை செய்ததாக உள்ளூர்வாசிகள் கூறியுள்ளனர். தனது 3 வயதிலிருந்தே நீச்சல் கற்றுக்கொண்ட ஓஷாதி தனது 7 வயதில் 14 நிமிடங்கள் 41 வினாடிகளில் களனியாற்றின் குறுக்கே 1000 மீட்டர் நீந்தி கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம் பிடித்தவர். இதேவேளை ஓஷாதியின் சாதனையை காண கிராமவாசிகள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றைய தினம் களனியாற்றின் இருபுறமும் கூடியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் துணிச்சல் மிக்க யுவதியின் மரணம் பெரும் சோகத்தை அந்த கிராமத்தில் ஏற்படுத்தியுள்ளது. நுவரெலியாவுக்கு செல்லும் எந்த ஒரு வீதியிலும் இரவு நேரங்களில் வாகனங்களை செலுத்த வேண்டாம் என நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் அறிவுறுத்தியுள்ளார். நேற்று நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கம்பளை நுவரெலியா பிரதான வீதியின் கட்டுகிந்துல பகுதியிலிருந்து போக்குவரத்துக்கு திறக்கப்பட்ட பிரதான வீதியில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. நிலவும் வானிலை காரணமாக வீதிகளில் மேலும் மண்மேடுகள் சரிந்து விழும் அபாயம் உள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் தித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் உணவுப் பொருட்கள் உட்பட தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை சங்கடப்படுத்தும் நோக்கில் பாதிக்கப்பட்ட மற்றும் பாதிக்கப்படாத சிலர் கூறும் சில அறிக்கைகளில் எந்த உண்மையும் இல்லை எனவும் நுவரெலியா மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இன்னும் சில மணித்தியாலங்களில் இவ்வாறு மழை அதிகரித்து பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் வரையான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய தென் மாகாணங்களில் மூடு பனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றது. எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களின் சட்டவிரோத இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தி யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்கள் இன்று போராட்டத்தில் குதித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் முன்பாக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். மீனவர்கள் இன்று காலை 9 மணியளவில் ஆரம்பமான இந்த போராட்டம் காரணமாக பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதன்போது மீனவர்கள் தொப்புள் கொடி உறவென்று நசுக்காதே என பதாகை ஏந்தியவாறும் போராட்டம் நடத்தினர். நீண்ட காலமாக இந்திய மீனவர்கள் இலங்கையின் குறிப்பாக வடக்கு கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து இழுவை படகு மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரி வடக்கு மீனவ அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த போதிலும் அரசாங்கம் இது தொடர்பில் சுதந்திரமான நடவடிக்கை எதையும் மேற்கொள்ளவில்லை என கடத்தொழிலாளர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் தமது கடல் வளங்கள் சூறையாடப்படுவதாகவும் தமது வாழ்வாதாரம் முடக்கப்படுவதாகவும் தெரிவிக்கும் மீனவர்கள் தமக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என கோரியே கடத்தொழிலாளர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் பொன்னாலை 3 வயது குழந்தைக்கு காயத்தில் மிளகாய்த்தூள் பூசி சித்திரவதை செய்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குழந்தையின் தந்தை 2 திருமணமானவர். அவரது இரண்டாவது மனைவியின் குழந்தைக்கு இவ்வாறு சித்திரவதை இடம்பெற்றுள்ளது. குழந்தையின் தந்தையும் தாயும் தொடர்ச்சியாக கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு வந்துள்ளனர். இதனால் குழந்தையின் உடலில் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. காயங்கள் மீது மிளகாய் தூள் இட்டதாகவும் மிளகாயை உண்ண கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குழந்தை சித்திரவதை செய்யப்படுகின்றமை தொடர்பில் சங்கானை பிரதேச செயலகத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பிரதேச செயலக அதிகாரிகள் வட்டுக்கோட்டை போலீசாரின் கவனத்துக்கு இந்த விடயத்தை கொண்டு சென்றனர். அந்த வகையில் கிராம சேவகர் மற்றும் பிரதேச செயலக சிறுவர்கள் தொடர்பான உத்தியோகத்தர்கள் வீட்டுக்கு சென்ற நிலையில் அவர்கள் தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தையை மீட்டதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசாருடன் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் பல ஆற்றுப்படுக்கைகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்துள்ளதாக நீர்ப்பாசனத்துறை பணிப்பாளர் பொறியியலாளர் LS சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். இந்த தகவலை இன்று காலை வழங்கியுள்ளார். அவரின் கூற்றுப்படி குறிப்பாக ஜுன்கங்கை, களுகங்கை, களனிகங்கை, ஜானோயா படுக்கைகளின் மேல் பகுதிகளிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில இடங்களிலும் கிட்டத்தட்ட 50 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதன் காரணமாக சில ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்திருந்தாலும் வெள்ள அளவு அதிகரிக்கும் அபாயத்தை இது குறிக்கவில்லை என்று சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை கருத்தில் கொண்டு கிட்டத்தட்ட 34 முக்கிய நீர்த்தேக்கங்களை இன்னும் நிரம்பி வழிவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தெதுருஓயா, ராஜாங்கனை, நாச்சதுவ, ஜானோயா, பதவிய, லுணுகம்பெஹர மற்றும் செனநாயக்க சமுத்திரம் ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை குறைப்பதற்காக வான்கதவுகள் திறக்கப்பட உள்ளதாக நீர்ப்பாசனத்துறை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணாமல் போனதாக சந்தேகிக்கப்படும் ஆணொருவரது சடலம் கரையொதுங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். வாகரை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கஜுவத்த கடற்படை முகாமிற்கு பின்னாலுள்ள கடற்கரை அண்டிய பகுதிகளில் 5ஆம் தேதி அன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சடலம் தற்போது வாழைச்சேனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வாகரை பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வாழும் மக்கள் அல்லது வெலிக்கந்தை, புனானை, கிரான் அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த பகுதியிலாவது பிற மாவட்டங்களில் உள்ளவர்கள் யாராவது காணாமல் போனால் தயவு செய்து இத்தகவலை தெரியப்படுத்தி சடலத்தை அடையாளம் காண உதவுமாறு திடீர் மரண விசாரணையாளர் சபாபதி பிள்ளை ராசகுமார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறிப்பிட்ட 21 நாட்களுக்குள் சடலம் இனம் காணப்படாமல் விட்டால் அரசாங்க செலவில் அடக்கம் செய்யப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.